இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் பூமியில் பாதி காணாமல் போய்விடும் என்றும் உயிரினங்கள் பல அழிந்துவிடும் என நோபல் பரிசு பெற்ற பருவநிலை மற்றும் காலநிலை சூழலில் நிபுணர் மோகன் முனசிங்கே அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள தண்டலம் பகுதியில் உள்ள ராஜலட்சுமி பொறியியல் கல்லூரியில் இருபத்தி இரண்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் நோபல் பரிசு பெற்ற பருவநிலை, காலநிலை, சுற்றுச்சூழலியல் நிபுணரான டாக்டர் மோகன் முனசிங்கே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்து பட்டதாரி மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி பருவநிலை, காலநிலை மாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து மாணவர்கள், பேராசிரியர்கள், பொதுமக்கள், உலக தலைவர்கள் அழியும் நிலையில் உள்ள பூமியை காப்பாற்ற எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சிறப்புரையாற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பூமியில் பசுமை வளர்ச்சியை எய்திட பொறியாளர்களின் பங்களிப்பு முக்கியமானதென்றும், சுற்றுச்சூழல் பாதிப்பு என்பது உலகளாவிய பேசு பொருளாக இருந்து வரும் நிலையில் அதனை மாற்றிய புதியதோர் உலகம் படைத்திட சமசீரான வளர்ச்சியை பெற கல்வி நிறுவனங்களில் பயிலுகையில் மாணவர்கள் பெறும் கல்வி அறிவு துணை புரியும் என்றார். வளர்ந்த நாடுகள் ஆதார வளங்களை அதிகளவு நுகர்வதால் பருவநிலை மாற்றம் போன்ற சிக்கல்கள் ஏற்படும் பொழுது பூமி பந்தின் தென்பகுதியில் அமைந்துள்ள ஏழை நாடுகளுக்கே அதிக பாதிப்பு உண்டாகிறது என்று குறிப்பிட்டார். மேலும் அழிவை விளைவிக்க தக்க ஆயுத தளவாடங்களுக்கு என்றும் செலவிடப்படும் தொகை இரண்டு டிரில்லியன் டாலர் என்றும், ஆனால் சமூகத்தின் வளர்ச்சிக்காக செலவிடப்படும் தொகையோ மிக குறைவு என்பதை பார்க்கிறோம் என பேசினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் சுற்றுச்சூழல் இயற்கை வளங்களை உலக நாடுகள், அதன் தலைவர்கள், பொதுமக்கள் அனைவரும் பாதுகாக்க தவறினால் இரண்டாயிரத்தி ஐம்பதுக்குள் பூமியில் பெரும் பகுதி காணாமல் போகும். மிகப்பெரிய மாற்றங்களை பூமி சந்திக்கும், அதிகளவு உயிரினங்களும் அழியும் அபாயம் உள்ளது என அதிர்ச்சி தகவலை கூறினார். உலக நாடுகளின் தலைவர்கள் அழிவின் விளிம்பில் உள்ள பூமியை காக்க, சுற்றுச்சூழல் இயற்கையை காக்க, புவி வெப்பமயமாவதை தடுக்க, மாற்று எரிபொருளை ஊக்குவிக்க முன்வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். பேராசிரியர் டாக்டர் மோகன் முனசிங்கே I P C C A R four எனும் ஐநாவின் அரசுகளுக்கு இடையேயான பருவநிலை மாற்றத்திற்கான குழுவின் தலைவராகவும் ப்ளூ பிளானட் பரிசு பெற்றவரும் சுற்றுச்சூழலுக்கான நோபல் பரிசு பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விழாவில் ராஜலட்சுமி கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் தங்க மேகநாதன், கல்வி நிறுவனங்கள் துணைத் தலைவர் Abhay Meganathan, C R Muthukrishnan, doctor S N Murugesan உள்ளிட்ட கல்லூரி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.